ஒரு ஸ்கேல் ஒரு லெவலுக்கு வந்துட்டாவே ஒரு 100, ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர், 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாவே வந்து பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்கள் பிராண்டை உள்ள நுழைச்சிக்குங்க அப்படின்னு வந்து காசு கொடுப்பாங்க.
ஆ
கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கும்.
வந்துச்சு.
அது நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பாலிசி அதை பண்ணாமல் இருக்கீங்க. ஏன் பண்ணாமல் இருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த மாதிரி வந்ததுலேயே பிக்கஸ்ட் ஆஃபர் என்ன, நீங்கள் டிக்ளைன் பண்ண ஆஃபர், நான் வேணான்னு முடிவெடுத்த ஆஃபர், அது என்ன வேல்யூ, இது எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குது.
ஓகே சரி. அதாவது நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டோம்னா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிட்டோம். இது இது பண்ணணும், இது இது பண்ணக்கூடாது. அதாவது கண்டென்ட்டை தாண்டி நீங்கள் இந்த விஷயம் பண்ணணும், நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாதிரி ஃபாலோ பண்ணி வச்சுட்டு இன்னொரு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படி ஒரு ரூல்ஸ் தான் வந்து யாருக்கிட்டையும் பிராண்ட் ப்ரொமோஷன் ஒரு ரூபா கூட பிராண்ட் ப்ரொமோஷனாவோ அதாவது ஸ்பான்சர்ஷிப்பாவோ டொனேஷனாவோ எந்த ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாதுன்னு ஒரு பாலிசி ஒன்று வச்சுருந்தோம். இன்னொரு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். விக்ரம் படத்தில் கூட நடிச்சிருந்தோம், அது கூட நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க, ஒரு பைசா கூட வேணாம்னு சொல்லிட்டோம். அந்த மாதிரி எவ்வளோ ஆஃபர் வந்தாலும் வேணாம் சொல்லியிருக்கோம். அதாவது ஏன் அப்படி நாங்கள் இந்த ஸ்பான்சர்ஷிப் கண்டென்ட்லாம் பண்ணுறது இல்லை அப்படின்னா, ஒருத்தவங்கள்ட்ட நம்ம 10 ரூபா காசு வாங்கிட்டோம்னா அந்த 10 ரூபா காசுக்காக நம்ம அவங்களுக்கு வேலை பார்க்கணும். நம்ம வீடியோவில் ஒரு 10 செகண்ட் ஒதுக்கணும். நம்ம ஆடியன்ஸ் நமக்கு வந்து அந்த ஒரு 10 நிமிஷம் பார்க்குறாங்கன்னா நம்ம வீடியோவை பிடிச்சி தான் அந்த 10 நிமிஷத்தை பார்க்குறாங்க. அதில் போய் ஒரு 10 செகண்டை போட்டு நீங்கள் இந்த பொருள் வாங்குங்க அந்த பொருள் வாங்குங்கன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு மனசு ஒப்பலை. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு 10 ரூபாய்க்கு இன்றைக்கி 10 ரூபா வருது, நாளைக்கு 100 ரூபா வரும், நாளை பொறுத்து 1 லட்ச ரூபா ஆகும்.
புரியுதுங்க.
ஆகும்போது பணத்தாசை கண்டிப்பாக மனுஷனுக்கு வந்துடும். அதை வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஏற்கனவே யூடியூப்பில் விளம்பரம் போயிட்டுருக்குது, அதை ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த விளம்பரமே போதும், அதுலேருந்து வர வருமானமே நமக்கு போதும்னு சொல்லிட்டு வர்ற வருமானம் போதும், ஆடியன்ஸுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய கண்டென்ட் தரமாக கொடுக்கணுங்கிறதுக்காக அதை அவாய்ட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ண்ணா,
நாங்கள் டிக்ளைன் பண்ண ஆஃபர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆஃபரே அதான். எதுனா ஒரு சாக்லேட் கம்பெனி வந்தாங்க. அப்போ எங்களோட ஒரு 5 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு. ஒரு சாக்லேட் கம்பெனி வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு பர்த்டே மாதிரி உங்கள் வீடியோவில் யாருக்காவது ஒரு பர்த்டே இந்த சாக்லேட் கொடுக்குற மாதிரி சாக்லேட் கொடுத்துருங்க, ஒரு 10 செகண்ட் வந்தால் போதும், 4.5 லட்சம் தரோன்னு சொன்னாங்க. அதோட வேல்யூ 4.5 லட்சம், 10 செகண்டுக்கு 4.5 லட்சம். எப்போ 5 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது, இப்போ 22 மில்லியன்னா இது இப்போல்லாம் எவ்வளோ வேல்யூன்னு தெரியல. அதுதான் ஃபஸ்ட்டு ஆஃபர் வந்துச்சு, அதை டிக்ளைன் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறையா வந்துச்சு, இன்னொரு வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அதை நாங்கள் ஏற்றுக்கிறல.
செமைங்க செமைங்க. நீங்கள் சொன்னீங்களே நேர்மையான வெளிப்பாடுன்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி வந்து ஒரு பாலிசி செட் பண்ணிட்டு அதுலேருந்து மாறாமல் நிற்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம். நீங்கள் ஏதோ காரணத்துக்காக நாங்கள் வளர்றோம், ஏதோ ஒரு காரணத்துக்காக எங்களை பார்க்குறாங்கிறீங்களே, அந்த ஏதோ ஒரு காரணம் தான் ஒன்று நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
அடுத்த கொஸ்டின் எனக்கு என்னென்னா, இது உங்கள் இப்போ நீங்கள் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடியோ தானே போடுறீங்க. இன்றைக்கி நிறைய பேர் ஃபோன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா யூடியூப் ஷார்ட்ஸும் இன்ஸ்டாகிராம் ரீலும் அதிகமாக பார்க்குறாங்க. பார்க்குறவங்க கை தூக்குங்க.
எல்லாருமே பார்ப்பாங்க.
அவங்களுக்கெல்லாம் ஏன் அந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
அண்ணே, சமையல்ங்கிறது ஒரு கலை. அந்த கலையை வந்து நிறைய பேர் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயும் பண்ணி முடிச்சிடறாங்க. நீங்கள் இன்க்ளூடிங் நீங்கள் முதற்கொண்டே ஒரு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடுறீங்க.
தெரியும் தாக்குதல் நடக்க போகுதுன்னு தெரியுது, தாக்குங்க.
நிறைய பேர் முடிச்சிடுறீங்க, பண்ணிடுறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சமைக்கிற இடமும் சரி, சமைக்கிற விதமும் சரி, அங்கே நடக்கிற ஒரு விளையாட்டுக்கும் சரி, நமக்கு அந்த ஒரு நிமிஷங்கிறது பத்தலை. நமக்கு இப்போ 10 நிமிஷங்கிறதே பத்தாம தான் இருக்குது. இருந்தாலும் 10 நிமிஷத்துக்கு மேலே போனால் வீடியோ நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஷார்ட்ஸில் இன்வால்வ் ஆகலை. மேபி வருங்காலங்களில் இன்வால்வ் ஆக வேண்டிய கட்டாயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸ் போடுவோம்.
நான் பர்சனல் ரெக்வஸ்ட்டாக கொடுக்குறேங்க. இன்னைக்கு வந்து யூடியூப்ல நீங்கள் ஹோம் பேஜ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ், அதுக்கப்புறம் தான் ஃபுல் வீடியோ வருது.
ஆமாம்,
அந்த மாதிரி பிளாட்ஃபார்மே தன்னை மாற்றிக்க ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கிரியேட்டர்ஸுமே மாற்றிக்கிட்டா அந்த அந்த ட்ரெண்டுக்கும் நம்ம இன்னும் ரெலவெண்ட்டாகவே இருப்போம். ஸோ அதனால என் personal request as a fan
கண்டிப்பாக மாறும்.
okay.
and as a fellow கிரியேட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் ஃபுல் வீடியோலாம் போட்டிருந்தோம். இன்றைக்கி ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வியூஸ் கிடைக்குது. ஸோ அதுக்கு அடாப்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னோட பர்சனல் ஹம்பிள்
காலத்தின்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெக்வஸ்ட்.
கட்டாயம், அவன் சொன்ன காலத்தின் கட்டாயம் வந்துருச்சு போல நெருக்கி.
கரெக்ட் வந்துருச்சு. ஷார்ட்ஸ் போடணும்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க உங்க audience.
Thank you, தேங்க்யூண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேன்.
Thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.